மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் பதக்கம் வென்ற கோவை மாணவிக்கு இனிப்புகள் வழங்கி வரவேற்பு அளித்த பெற்றோர் கோவை மாவட்டம் வேடப்பட்டி அடுத்த குறும்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ் மற்றும் சித்ரா இவர்களின் மகள் நிவர்ஷா இவர் தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வரும் இவர் தற்காப்புக்காக கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சி பெற்று வருகின்றார் இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஆறாவது குவான் கிடோ தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள கராத்தே பயிற்சியாளர்கள் டாக்டர் திருநாவுக்கரசு பிராங்க்லின் பென்னி மற்றும் சதீஷ் ஆகியோர் தலைமையில் கலந்து கொண்டனர் இங்கு தமிழகம் மட்டுமின்றி மகாராஷ்டிரா கேரளா ஆந்திரா கர்நாடகா ஹரியானா சண்டிகர் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் பங்கேற்றனர் ஃபைட்டிங் குவான் வெப்பன் உள்ளிட்ட பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்ட நிவர்ஷா பிரான்ஸ் பெற்றார் இந்த நிலையில் நேற்று வீடு திரும்பிய நிவர்ஷாவை வரவேற்ற அவரது பெற்றோர்கள் இனிப்புகள் வழங்கியும் ஆற தழுவியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது கடந்த மூன்றரை ஆண்டுகளாக கராத்தே பயிற்சியாளர் டாக்டர் திருநாவுக்கரசிடம் கராத்தே கற்று வருகின்றேன் இதற்காக பல்வேறு பயிற்சிகளை பெற்று இதுவரையிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட கோப்பைகள் மெடல்கள் சான்றிதழ்களை பெற்று தாய் தந்தையருக்கும் பயிற்சி ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளேன் இந்த நிலையில் மத்திய பிரதேசம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளில் கலந்து கொண்டு பிரான்ஸ் மெடல்களை பெற்றுள்ளேன் அடுத்த முறை இன்னும் கூடுதல் பயிற்சிகள் பெற்று தங்கப்பதக்கத்தை பெற வேண்டும் என்று தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் டாக்டர் திருநாவுக்கரசு கூறியதாவது மாணவ மாணவியர்கள் பத்தாம் வகுப்பு வந்ததும் வீட்டில் உள்ள பெற்றோர்கள் மாணவர்களை பொதுத் தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்று கராத்தே யோகா போன்ற பயிற்சிகளுக்கு தடை விதித்து இது முழுமைக்கும் தவறான செயல் மாணவ மாணவியர்களின் மனம் மற்றும் ஒருநிலைப்படுத்தும் திறன்களை தூண்டுவது இவ்வாறான பயிற்சிகள் தான் மேலும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பும் கூட இவற்றை புரிந்து கொள்ள பெற்றோர்கள் முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார் மேலும் மாணவியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த குவான் கிடோ அசோசியேஷன் மாநில செயலாளர் ஆரபள்ளி பயிற்சியாளர் சந்துரு தொழில்நுட்ப இயக்குனர் கந்தமூர்த்தி உள்ளிட்ட பலருக்கும் நன்றிகளை கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது ஈவெண்டாக உங்களுக்கு வந்து வெப்பன்ஸில் வந்தால் நன்சாக் ரெண்டாவது ஷா ரெண்டாவது போ இந்த மாதிரி நிறைய வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தாங்கிறது ஒரு தனி பிரிவு ஒன்று அதுவும் இல்லாம ஃபைட்டிங் குமத்தேன்னு சொல்லுவோம் இது எல்லா பிரிவுகளையுமே வந்து மொத்தம் நாற்பத்தெட்டு ஈவென்டில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாரும் கோல்டு பிரான்ஸ் நிறைய மெடல் வந்து தமிழ்நாடு தான் இந்த டைம் ஓவரால் சாம்பியனா தமிழ்நாடு தான் எடுத்திருக்காங்க பட் இதில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் நேபாளம் நிறையா ஸ்டேட்ல ஸ்டேட்லேருந்து நிறைய மாணவர்கள் வந்து இதெல்லாம் கலந்துட்டாங்க பட் இருந்தாலும் பட்டு நம்ம தமிழகத்தில் இருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் டஃப் தான் என்னென்னா டெய்லியும் ப்ராக்டிஸுங்கிறது கம்பல்சரியாக வேணும் ஏன்னா அவங்களுக்கு உறுதுணையாக கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் நிறைய நம்மளுக்கு வேணும் இதெல்லாமே நம்ம கொஞ்சம் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம கோல்டு வந்து கோல்டு அடிக்கணும் நேஷனல் லெவல் வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் தான் எல்லாத்துக்குமே இருந்தது பட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த டைம் பத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸும் கோவை மாவட்டத்தில் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம் பட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஏன்னா எங்களுக்கு சப்போர்ட் வந்து செக்ரட்டரி செக்ரட்டரி பாத்தீங்கன்னா சதீஷ் இருக்காரு டெக்னிக்கல் டைரக்டர்னா ப்ராங்லன் இருக்காரு இதை விட எங்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர் வந்து கந்தமூரி சார் இருக்கார் திருச்சியில் பட் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வந்து உருவாக்கி நாங்கள் கொண்டு போகிறோம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இருந்தாலும் சேஃபாக குழந்தைகள் கூட்டிட்டு வந்து பிரைஸ் மெடலோட நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்கோம் எங்களுக்கு இதில் என்னன்னா ஒரே ஒரு உறுதுனே பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த குழந்தைகளை எங்களுக்கு அமுச்சு வைக்கிறதுனால தான் இந்த மெடல் எடுத்துட்டு நிலம் வர்றோம் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு தற்காப்பு கலைங்கிறது வந்து இந்த இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எல்லா பேரண்ட்ஸும் இந்த பெண்களுக்கு வந்து அது அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு காரணம் ஒன்று ரெண்டாவது டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து குழந்தைகளை கட் பண்ணிடுறாங்க ஆனா ஆனால் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டை அப்படிங்கிறது வந்து டென்த்துக்கு மேல டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் எங்களுக்கு இன்னைக்கு இல்லாமல் நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஆனால் தமிழகத்துல ஸ்போர்ட்ஸ் கோட்டை ஏன் போகிறது இல்லைன்னா டென்த்தோட குழந்தைகளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க இந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட்ல எந்த குழந்தைகளும் அவங்க அனுப்புறது இல்லை இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மைனஸான ஒரு விஷயம் நாங்க வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா எல்லா குழந்தைகளுமே வந்து எனக்கு சேஃப்டி முக்கியம் தற்காப்பு முக்கியம் அதனால எல்லா பேரண்ட்ஸும் இந்த குழந்தைகளை வந்து பெண் குழந்தைகளை நல்லா இந்த தற்காப்பு கிளால் அனுப்பி நல்லா வந்து அவங்களுக்கு ட்ரெயின் அப் பண்ணணும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு சார் தேங்க் யூ வணக்கம் என் பேர் நிவர்ஷா பிரீமியர் வித்தி விகாஷ்ல டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் கோஜரியோ ஒகினவா கியோகே அண்ட் கோப்ரா ஸ்கூல் ஆஃப் இந்தியாவில் மூன்று வருஷமா சிலம்பம் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அஹ் எங்க திருநாவுக்கரசர் மாஸ்டர் மூலியமா நேஷனல் செலக்ட் ஆகி சிக்ஸ்த் நேஷனல் குவாங்கிடோ லெவல் சாம்பியன்ஷிப்ல குவான் கத்தால போய் பிரான்ஸ் மெடல் எடுத்திருக்கேன் இதை எனக்கு வழிநடத்தின குவாங்கிடோ ஆசாஷி அசோசியேஷனுக்கும் எங்க திருநாவுக்காரர் மாஸ்டருக்கும் சதீஷ் சாருக்கும் பிராங்க்லின் மினி சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்ஸ்கும் எங்க திருநாவுக்காரர் சாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இதே மாதிரி எனக்கு இன்ஸ்பிரேஷன் பண்ண எங்க டாக்டர் அருள் சாருக்கும் நலிச்சந்திரா மேடமுக்கும் அப்பா அம்மாவுக்கும் சாருக்கும் நன்றி தெரிவித்து வச்சுக்கிறேன் என்ன மாதிரி எல்லா பெண்களும் இந்த மாதிரி சாதிச்சு அவங்க பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்க்கணும் என்று சொல்லிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சார் மூன்றரை வருஷமா கத்துக்கிட்டு இருக்கீங்க கேட்டகரி சின்ன பசங்கள இருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாம் நடந்துச்சு மோஸ்டா வந்து எயிட் எயிட் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் மோஸ்டா நடந்துச்சு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் இயர் கேட்டகிரி கேடட்ல வந்து கலந்துக்கிட்டு பிரான்ஸ் இது பண்ணேன் குவான் குவான் அப்புறம் வெப்பன்ல கலந்துக்கிட்டு வெப்பன் கொஞ்சம் கஷ்டமா இருந்தனால பிரைஸ் அடிக்க முடியல ஆனா குவான்ல வந்து பிரான்ஸ் அடிக்க முடியல அவங்க வந்து ராஜஸ்தான் மகாராஷ்டிராங்கிற மாதிரி இருபது ஸ்டேட்ஸ் அந்த மாதிரி கலந்துக்கிறதுனால கொஞ்சம் தக்காது